உடல் சூட்டை வந்து நல்லா தணிக்கும். பறவைகளை இது விரட்டுறதில்ல. இப்போ பறவைகள்லாம் வந்து நிறைய கடிச்சு வச்சிருக்கு. ஏன்னா பல் ஈரிலிருந்து ரத்தம் வரும்ல, அது வந்து குறைபாடே வந்து வந்து வைட்டமின் சி. இதெல்லாம் வந்து அதிக தண்ணி தேவையெல்லாம் இருக்காது. வச்ச உடனே பழமும் ஒரே வருஷத்தில் ஹீல்டிங் கொடுக்க ஆரம்பிச்சு. தக்காளிக்கு பதிலாக கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம் சமையலுக்கு. உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா பாருங்க. வர்த்தக ரீதியாக வந்து நம்ம வந்து விற்க முடியாது. ஏன்னா அந்த 60 ரூபாய் செடியுடைய ரேட்டு. ஆனால் இப்போ நம்ம இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் செடின்னு சொல்லுவாங்க. இந்த பழத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பழம் ஏன் வந்து நான் சூஸ் பண்ணேன்னா, சின்ன வயசுலேருந்து நானும் 90 கிட்ஸ் இல்லை, இந்த பழத்தை பார்த்த உடனே ஸ்கூல் புக்கிலலாம் பார்த்துருக்கேன். இந்த பழத்தை நேரடியாக நம்மளும் நம்ம தோட்டத்தில் வைக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து ஒரு ஆசையோடு வாங்கிட்டு வந்து வச்சோம். வச்ச உடனே பழமும் ஒரே வருஷத்தில் ஹீல்டிங் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. வாங்க நம்ம பழத்தை பறிக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா ஊட்டி ஆப்பிள்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆப்பிளுக்கும் இதுக்கும் கொஞ்சம் தொடர்பு இருக்குன்னே சொல்லலாம். இது வந்து குட்டி ஆப்பிள். இந்த பார்த்தீங்களாலே பழத்தை பார்த்தீங்கனாலே ஆப்பிள் ஸ்டேஜில் தான் ஷேப்பில் தான் இருக்குமே. இப்போ நம்ம வந்து எதுவும் பறவைகளை இது விரட்டுறதில்லை. இப்போ பறவைகள்லாம் வந்து நிறைய கடிச்சு வச்சுருக்கு. இன்னும் பழம் நிறைய அந்த பக்கம் இருக்கு, வாங்க பறிக்கலாம் வாங்க. செடியை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படியே படர்ந்து தான் வளரும், மரமாலாம் வளராது. இது ஒரு செடி வகை தான். பழம் வந்து பார்த்திங்கன்னா புளிப்பு இனிப்பு ரெண்டும் கலந்த மாதிரி இருக்கும். பழம் வந்து பார்த்திங்கன்னா ஜூஸியாக இருக்கும். நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். பழம் வாயில் போட்டாலுமே கரைஞ்சிட்ட அளவுக்கு இது இருக்கும். இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா 3 விதை இருக்கும். விதையும் சாப்பிட்லாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு அதை இங்கே பாருங்கள், ஜூஸியாக தான் இருக்குமே. இதுதான் இதோடைய விதையை. மூணே மூணு விதை தான் இருக்கும். இப்போ மழை காலம் பழத்தோடைய டேஸ்ட் கொஞ்சம் மாறி இருக்குது. அந்தளவுக்கு இனிப்பு தெரியல, புளிப்பு சுவை தான் அதிகமாக தெரியுது. இதுதான் இதோடைய விதை. கிட்டத்தட்ட வருஷம் ஃபுல்லாகவே ஈல்டிங் இருக்கும். நம்ம இது சீசன்லாம் சொல்ல முடியாது, வருஷம் ஃபுல்லாக காய்கள் காய்ச்சிக்கிட்டே தான் இருக்கும். கிட்டத்தட்ட நான் ஒரு 4 செடி வாங்கிட்டு வந்தேன், 4 செடியுமே இருக்குது. ஆனால் இது மட்டும் தான் இப்போ ஈல்டிங் ஸ்டேஜ். மீதி இன்னொரு செடியே ஈல்டிங் கொடுக்குது. இன்னும் 2 செடி வந்து ஈல்டிங் ஸ்டேஜ் ஆரம்பிக்கல. இந்த பழத்தை பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி குறைபாடுக்கு வந்து அரிசிருந்த மருந்துன்னே சொல்லலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா பல் ஈரிலேருந்து ரத்தம் வரும்ல, அதுக்கு வந்து குறைபாடே வந்து வந்து வைட்டமின் சி குறைபாடு தான். அதுக்கு இந்த பழத்தை நீங்கள் ஒரு வாரம் கண்டினியூவாக சாப்பிட்டாலே போதும். உடம்புல வந்து இதுதான் பழம். பழம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இதை பறிக்கிறேன் பாருங்கள், இதுதான் பழம். இதில் ஒரு 3 ஸ்டேஜ் இருக்குது. வாங்க, இது வந்து பழம். செம்பழம் பறித்து காட்டுறேன் பாருங்கள். இது செம்பழம். இது செம்பழம். இப்போ காய் பறித்து காட்டுறேன் பாருங்கள். இது காய், இது காய். இந்த பழத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வர்த்தக ரீதியாக வந்து நம்ம வந்து விற்க முடியாது. ஏன்னா இந்த பழம் வந்து ஒரே ஒரு நாள் தான், ஒரு நாள் மட்டும் தான். பறித்த உடனே சாப்பிட்ணும், இல்லை நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்க முடியாது, ரொம்ப நாளும் வச்சுருக்க முடியாது. அந்த ஒரே ஒரு நாள் மட்டும்தான் இதோடைய லைஃபு. இது வந்து காய், இது செம்பழம், இது பழம். மூணுக்கும் வித்தியாசம் தெரியுதா பாருங்கள்.
பழம் டேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். பார்க்கவும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா நர்சரி கார்டனில் நீங்கள் Barbadoscherry அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் சொல்லுவாங்க. மேக்ஸிமம் இந்தியன் செர்ரி, செர்ரி பழம்னு சொன்னாலே தெரியும். இதோடைய அறிவியல் நேம் பார்த்திங்கன்னா வந்து Barbadoscherry தான். பூக்கள் வந்து பாருங்கள், பார்க்கவும் அதுவும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். பிங்க் கலரில் இதுதான் இதோடைய பூ. இதுக்கு வந்து நோய் தொற்று வந்து அதிகமாக இருக்காது. பராமரிப்பு ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். 5 இதழ்கள் வச்சு இப்படி தான் இருக்கும். காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு நர்சரி கடையில் தான் வாங்கினேன். 60 ரூபா தான், ரொம்பலாம் விலைலாம் கூடலாம் இல்லைங்க. 60 ரூபா தான் செடியுடைய ரேட்டு. ஆனால் நான் வாங்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா அரை அடி தான், இந்த அளவு தான் வாங்கினது செடி. எல்லா மண்ணுக்குமே இது வரும். இந்த மண்ணுக்கு தான் வரும்ன்ட்டு தனியாக சொல்ல முடியாது. எல்லா மண்ணுக்குமே வரும் இந்த செடி. தண்ணி தேவை வந்து கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வளர்ந்ததுக்கப்புறம் தண்ணி தேவை நம்மளுக்கு அதிகமாக தேவைப்படுது. ஒரு மண்ணில் வேர் ஊன்ற அளவுக்கு வேர் ஊனிச்சுனாலே நீங்கள் தண்ணி தேவை வந்து அதிகமாக இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வேர் ஊனி நல்லா அடி பிரான்ச்சஸ் பாருங்கள், பெரிய மரம் மாதிரியே ஆயிடுச்சு. இப்போ இதெல்லாம் வந்து அதிக தண்ணி தேவையெல்லாம் இருக்காது. இப்போ அடியிலேருந்து இது வந்து இந்த இடத்துல கூட காய் வைக்கும். அடியிலேருந்து கொத்து கொத்தாக எல்லா இடமும் காய் வைக்கும். தேவம் வச்சுருக்கு பாருங்கள், கீழவே வைக்கும். இந்த செடி பார்த்தீங்கன்னா நான் 4 செடி வாங்கிட்டு வந்தேன் சொல்லிட்டு சொன்னேன்ல. இதில் வந்து இதுதான் ரெண்டாவது செடி. இதுவும் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் தான் இருக்குது. பழம் இந்த பாருங்க, அந்த பக்கம் வச்சுருக்கு பாருங்கள். நிறைய பழம் வைக்குது, சாப்பிட தான் ஆள் இல்லை. அங்கே பாருங்கள், இதை ஒரு பழம் இருக்குது பாருங்கள். இதுவும் நல்லா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் வந்துடுச்சு. இதை பாருங்கள், 2 பழம் வச்சுருக்கா. பழம் வந்து பார்த்திங்கன்னா சம்மர் சீசனில் வந்து இந்த பழத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உடல் சூட்டை வந்து நல்லா தணிக்கும், நல்லா ஜூஸியாக இருக்கும். பழத்தை வந்து பார்த்திங்கன்னா அதை இரு பறிச்சே காட்டுறீங்களேன். பழத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 90% வந்து சாறு தான் இருக்குமே. இதை வந்து பாருங்கள், சாறு தான் இருக்குமே. இது வந்து தக்காளிக்கு பதிலாக கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம் சமையலுக்கு. ஏன்னா தக்காளி மாதிரியே தான் இருக்கும். இந்த பாருங்கள், ஒரு சின்ன தக்காளின்னே சொல்லலாம்.